அத்தியாயம் 346, இறந்தவர்களுக்கு எதிரான போர் பாகம் 2. பெரும்பாலான ஜாம்பிகள் தங்களின் போர் உள்ளுணர்வை மட்டுமே கொண்டிருக்கின்றன, ஆனால் அவற்றின் உடல் இரும்பை போல உறுதியானது. அவற்றின் சண்டை வலிமையும் அழிவு சக்தியும் வியக்கத்தக்கது. இது எலும்புக்கூடுகளுடன் ஒப்பிட முடியாதவை. மேலும் அவற்றின் உடலில் வலிமையான விஷம் உள்ளது. அவை தாக்கிய இடத்தில் விஷம் உடனடியாக பரவிவிடும். இல்லையெனில் இவ்வளவு ஜாம்பிகள் எப்படி உருவாகியிருக்கும்? கொஞ்ச நேரத்தில் 1000க்கும் மேற்பட்ட ஜாம்பிகள் அவர்களின் பார்வைக்கு எட்டிய தூரத்தில் தோன்றின. ஐயா, விஷயங்கள் சரியில்லை. இந்த ஜாம்பிகள் மனித வீரர்களின் மூன்றாம் படியின் வலிமையை உடையவை. அவற்றின் உடலே அவற்றின் மிகச்சிறந்த ஆயுதம். வெறும் மூன்றாம் படியா? என்று கேட்ட லாங் ஹாவ்சென் கொஞ்சம் நிம்மதியடைந்தான். அவனது தற்போதைய பயிற்சி நிலையில் 1000க்கும் மேற்பட்ட மூன்றாம் படி ஜாம்பிகளை எதிர்கொள்ள முடியும் என்று நம்பினான். யாட்டிங்கின் முகம் சற்றே உறைந்தது. ஐயா, ஜாம்பிகள் போன்ற உயிரினங்களின் வலிமை அவற்றின் தனிப்பட்ட வலிமையில் இல்லை, மாறாக அவற்றின் மறைந்திருக்கும் திறன்களில் உள்ளது. எலும்புக்கூடுகளுக்கு உருமாறுவது மிகவும் கடினம். ஒரு வலிமையான லிச் அல்லது அதற்கு மேல் உள்ளவர் உதவினால் மட்டுமே அது சாத்தியம். ஆனால் தொடர்ந்து கொலை செய்து உணவாக உட்கொள்வதன் மூலம் ஜாம்பிகள் தாமாகவே உருமாற முடியும். இந்த 1000க்கும் மேற்பட்ட ஜாம்பிகளில் எல்லாமே மூன்றாம் படியில் இருக்க முடியாது. இவை பல்வேறு நிலைகளை கொண்டவையாக இருக்கலாம். ஜாம்பிகளுக்கும் தரங்கள் உள்ளனவா? அவை உருமாற முடியுமா? இதை கேட்ட லாங் ஹாவ்சென் திகைத்து உடனடியாக தனது நம்பிக்கையை இழந்தான். யாட்டிங் தலையசைத்து, நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் இந்த உருமாறிய பிணங்கள் வலிமையின் அடிப்படையில் சாதாரண ஜாம்பிகள், ஸ்பெக்ட்ரல் ஜாம்பிகள், மெட்டாலை ஜாம்பிகள் என்று வரிசைப்படுத்தப்படுகின்றன. பின்னர் பலவகையான மெட்டாலை ஜாம்பிகள் உள்ளன. அவற்றின் உருமாறும் திறன் மிகவும் வலிமையானது. அவற்றின் அழிவு சக்தியும் மிகவும் பயங்கரமானது. மிகவும் வலிமையானவை ஜாம்பி மன்னன். இவை பறக்கும் திறனையும் கொண்டவை. அவள் இதைச் சொல்லி முடிக்கும் முன் லாங் ஹாப்சனின் பார்வை ஒரு புள்ளியில் நிலைத்திருப்பதை உணர்ந்தாள். அவனது பார்வையை பின்தொடர்ந்து ஒரு பெரிய ஜாம்பி மின்னல் வேகத்தில் பறந்து வருவதை பார்த்தாள். அவன் பாதையில் இருந்த ஜாம்பிகள் திடீரென பச்சை நிற ஒளியை வெளியிட்டு வேகமாக முன்னேறின. ஜாம்பி மன்னனா? இவர்களுக்குள் ஒரு ஜாம்பி மன்னன் இருக்கிறானா? யாட்டிங்கின் முகம் உடனே வெளிறியது. அவள் கூச்சலிட்டாள், ஜாம்பி மன்னன்! இவர்களுக்குள் ஒரு ஜாம்பி மன்னன் இருக்கிறான். ஆனால் எதிர்பாராதவிதமாக லாங் ஹாவ்சென் அமைதியாக இருந்தான். யாட்டிங், ஜாம்பி மன்னர்களின் வலிமை எப்படி இருக்கும்? யாட்டிங் திகைத்தவாறு பதிலளித்தாள், எனக்கு தெரியாது. ஆனால் இறந்தவர்களின் உலகில் ஜாம்பி மன்னர்கள் மிகவும் பலவீனமான இறந்த மன்னர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் பலவீனமாக இருந்தாலும் அவை இன்னும் வலிமையானவை. இந்த ஜாம்பி மன்னன் குறைந்தபட்சம் 8வது படியில் இருக்கலாம் அல்லது 9வது படியை எட்டியிருக்கலாம்.
இதை கேட்ட லாங் ஹாப்சென் தனது கண்கள் சுருங்குவதை உணர்ந்தான். ஆனால் அவன் கையில் இருந்த ஒளியின் மலர் மிகவும் உறுதியாக இருந்தது. முன்பு அவன் சொன்னது போல, எதிரி எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் ஹாவ்யூவை பாதுகாக்கவும் அவன் சீராக உருமாறுவதற்கு உதவவும் எல்லாவற்றையும் செய்வான். யாட்டின் மேற்கொண்டு பேசவில்லை, ஆனால் ஒரு மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினாள். அவளது குரல் மிகவும் தெளிவாக இருந்தது. லாங் ஹாப்செனின் உறுதியால் தூண்டப்பட்டவளாக அவளது பயம் மறைந்தது. வானில் ஜாம்பி மன்னன் முடிந்தவரை வேகமாக வந்தான். ஒரு கணத்தில் அவன் மலையின் பாதி உயரத்தை எட்டிவிட்டான். நான்கு இறக்கைகளை விரித்து நிற்கும் லாங் ஹாப்சனை பார்த்தவுடன் அவனது பரப்பு திடீரென நின்றது. அவனது கண்கள் குழப்பத்துடன் லாங் ஹாப்சனை நோக்கின. மனிதனா? ஒளி பயன்படுத்தும் மனிதனா? இங்கு இன்னும் மனிதர்கள் இருக்க முடியுமா? ஜாம்பி மன்னனின் குரல் தெளிவாக ஒலித்தது. அவனிடமிருந்து வெளிப்பட்ட மரணத்தின் கம்பீரம் பயமுறுத்துவதாக இருந்தது. லிச்சுகள் எலும்புக்கூடுகளின் வலிமையை உயர்த்துவது போல இந்த ஜாம்பி மன்னனின் இருப்பு அவனுக்கு கீழே இருந்த ஜாம்பிகளின் வலிமையை உயர்த்தியது. வணக்கம் ஜாம்பி மன்னா, இங்கு ஏதாவது வேலை உள்ளதா என்று லாங் ஹாப்சன் அமைதியாக கேட்டான். ஜாம்பி அவனை உடனடியாக தாக்கவில்லை என்பதால் அவனும் சண்டையை தொடங்கவில்லை. முடிந்தவரை நேரத்தை இழுத்தடிக்க முயன்றான். ஜாம்பி மன்னன் உடனடியாக லாங் ஹாப்சனை தாக்கவில்லை. அவனது தோற்றம் மிகவும் மிரட்டலாக இருந்தது. 3.5 மீட்டர் உயரம் கொண்டவனாக வானில் மிதந்தான். அவனது முதுகில் கருப்பு இறகுகள் நிறைந்த ஒரு ஜோடி அருவருப்பான இறக்கைகள் இருந்தன. ஜாம்பி மன்னனுக்கு ஆச்சரியமாக அழகான முகம் இருந்தது. ஆனால் அது சாம்பல் நிறத்தில் இருந்தது. அவனது கண்கள் கருநீல நிறத்தில் இருந்தன. அவனது உடலைச் சுற்றி பச்சை மூடுபனி பரவியது. அவனிடமிருந்து வெளிப்பட்ட துர்நாற்றம் 100 மீட்டருக்கு அப்பால் இருந்த லாங் ஹாப்சனுக்கு கூட உணரப்பட்டது. லாங் ஹாப்சன் இதை புறக்கணிக்கவில்லை. மற்றொரு புனித மேலங்கியை வெளியிட்டு யாட்டிங்கையும் தன்னையும் அந்த ஜாம்பியின் விஷத் துர்நாற்றத்திலிருந்து பாதுகாத்தான். ஜாம்பி மன்னன் அமைதியாக லாங் ஹாப்சனை பார்த்தான். விலகு மனிதனே, இந்த குகையில் என்ன இருக்கிறது? எனது கீழ்நிலை உயிரினங்களிடமிருந்து செய்தி வந்தது. இங்கு ஏதோ மிகவும் ஆபத்தானது இருப்பதாக தெரிகிறது. நான் உள்ளே பார்க்க வேண்டும். லாங் ஹாப்சன் சற்றே திகைத்தான். ஜாம்பி மன்னனுக்கு ஹாவ்யூ இங்கு இருப்பது தெரியாது போலும். அமைதியாக தலையசைத்து, எனது துணை இங்கு ஓய்வெடுக்கிறது. தயவு செய்து அதை தொந்தரவு செய்யாதீர்கள். இங்கிருந்து வெளியேற வேண்டும். ஜாம்பி மன்னன் கோபமாக முறைத்தான். திடீரென ஏதோ யோசித்தவனாக, இருக்கலாம், இது அவனாக இருக்குமா என்று சொல்லி அவனிடமிருந்து வெளிப்பட்ட கூர்மையான உணர்வு உயர்ந்தது. உடனடியாக அவனது வாயிலிருந்து கரு ஊதா நிற படிகம் ஒன்று வெளியேறியது. அந்த படிகம் தீவிரமாக நடுங்கி ஊதா ஒளியை வெளியிட்டது. ஜாம்பி மன்னன் சில வார்த்தைகளை முணுமுணுத்தான். உடனே அந்த கரு ஊதா படிகம் திடீரென சுழலத் தொடங்கியது. உடனடியாக லாங் ஹாப்சனின் பின்னால் இருந்த குகையை நோக்கி சுட்டிக்காட்டியது.
எனது கடவுளே, இது உண்மையிலேயே அவன்தான். ஜாம்பி மன்னனின் முகத்தில் எந்த மாற்றமும் தெரியவில்லை. இது ஜாம்பிகளின் இயல்பு. ஆனால் அந்த நொடியில் அவனைச் சுற்றியிருந்த பச்சை மூடுபனி நிலையற்றதாக மாறியது. ஒரு மின்னலாக அவன் லாங் ஹாப்சனிடம் எதுவும் சொல்லாமல் அவனை நோக்கி பாய்ந்தான். ஜாம்பி மன்னன் அந்த ஊதா படிகத்தை வெளியேற்றியபோது லாங் ஹாப்சனுக்கு மோசமான முன்னறிவிப்பு ஏற்பட்டது. ஏற்கனவே போருக்கு தயாராக இருந்தவன் வரும் ஜாம்பி மன்னனை எதிர்கொள்ள சற்று பின்னால் நகர்ந்து அவனது கண்களில் தங்க ஒளி மின்னியது. உடனடியாக தீவிரமான தங்கச் சிவப்பு நிற தீப்பிழம்பு அவனது உடலிலிருந்து வெளிப்பட்டது. அது சூரிய ஒளித்தீ உடனே வெளியாகியது. வெப்பமான சூரிய ஒளித்தீ வானத்தை நோக்கி உயர்ந்தது. ஒரு டிராகன் கர்ஜனை கேட்டது. லாங்ஹாப்சன் கையில் ஒளியின் மலரை பிடித்து வரும் ஜாம்பி மன்னனை நோக்கி ஏறும் டிராகன் தாக்குதலை உடனடியாக பயன்படுத்தினான். ஒளி இருளை அடக்குகிறது, புனிதம் மரணத்தை அடக்குகிறது. எனவே லாங்ஹாப்சன் முழுமையான மேலாதிக்கத்தை பெற்றிருந்தான். அந்த தங்கச் சிவப்பு சூரிய ஒளித்தீ ஜாம்பி மன்னனை தொட்டவுடன் அவனைச் சுற்றியிருந்த இருண்ட மூடுபனி உடனடியாக ஆவியாக மாறியது. ஜாம்பி மன்னனிடம் ஆயுதம் இல்லை, ஆனால் அவனது கைகள் நம்பமுடியாத அளவு நீளமாக இருந்தன. அவனது விரல்களில் உள்ள பச்சை நிற நகங்கள் 1/3 மீட்டர் நீளம் கொண்டவை, லாங்ஹாப்சனை கீறுவதற்கு நீட்டப்பட்டன. வானில் ஒரு அதிர்ச்சியூட்டும் மோதல் ஒலி எழுந்தது. லாங்ஹாப்சன் வரும் ஜாம்பி மன்னனுடன் மோதினான். ஒரு வெடிப்பு தீவிரமான தங்க ஒளியை உருவாக்கியது. லாங்ஹாப்சன் உடனடியாக ஒரு மீளமுடியாத பயங்கரமான சக்தி தன்னை தாக்குவதை உணர்ந்தான். முக்கியமான நேரத்தில் நித்திய இசை கோபுரத்தில் பயிற்சியின் மூலம் பெற்ற அற்புதமான திறன்கள் வெளிப்பட்டன. அவனது உடல் 15 சென்டிமீட்டர் பின்னால் விழுந்தது. அந்த நேரத்தில் அவனது மற்றொரு கையால் பிரகாசமான புனித கேடயத்தின் புனித கேடயத் திறனை வெளியிட்டான். இருப்பினும் லாங்ஹாப்சனின் உடல் வலுக்கட்டாயமாக தரையில் மோதியது, கடுமையாக தாக்கியது. ஒரு பெரிய மோதல் சக்தி அவனது கால்களுக்கு கீழே ஒரு ஆழமான குழியை உருவாக்கியது. உண்மையில் இது ஒரு பாறையின் மீது நடந்தது. ஆனால் ஜாம்பி மன்னனும் சிறப்பாக இருக்கவில்லை. லாங்ஹாப்சனின் தாக்குதல் சூரிய ஒளித்தீ மட்டுமல்ல, புனித தீயையும் கொண்டிருந்தது. இந்த இரண்டு வலிமையான புனித மற்றும் ஒளி தீப்பிழம்புகள் உடனடியாக அவனது முழு உடலிலும் பரவின. ஜாம்பி மன்னனின் பாய்ச்சல் தடுக்கப்பட்டபோது அவன் ஒரு பரிதாபமான கூச்சலை எழுப்பினான். உடனடியாக பச்சை நிற திரவம் பெருக்கெடுத்து வெளியேறியது. அவன் புனித தீயையும் சூரிய ஒளித்தீயையும் அணைக்க முயன்றான். ஆனால் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருக்கும் லாங்ஹாப்சனின் புனித தீ எப்படி எளிதாக அணைக்கப்பட முடியும்? அது ஜாம்பி மன்னனின் உடலை மட்டுமல்ல, அவனது ஆன்மாவையும் எரித்தது. ஒரு கணம் அவன் லாங்ஹாப்சனை மீண்டும் தாக்கத் துணியவில்லை. பின்னால் தாவி மலையை ஏறி வரும் ஜாம்பிகளை வழிநடத்தினான். இரண்டு ஜாம்பிகளை இழுத்து அவற்றின் உடல்களை கிழித்து அவற்றின் ஆன்மாக்களையும் பச்சை திரவத்தையும் தனது உடலில் பாய்ச்சி இரண்டு தீப்பிழம்புகளையும் பெருமளவு பலவீனப்படுத்தினான்.
இயல்பாகவே ஜாம்பி மன்னன் இப்படி 20க்கும் மேற்பட்ட தனது கீழ்நிலை உயிரினங்களைக் கொன்று இரண்டு தீப்பிழம்புகளையும் முழுமையாக அணைத்தான். இவை ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் பண்புகள். லாங் ஹாப்சன் ஒரு ஒளி பண்பு அல்லது ஒளியால் அடக்கப்படாத ஒரு பண்பு கொண்ட எதிரியை எதிர்கொண்டிருந்தால், அவனது மேலாதிக்கம் இருந்தாலும் இப்போது இருப்பது போல முழுமையாக இருக்காது. ஆனால் அவன் இப்போது ஒளிக்கு மிகவும் பயப்படும் இறந்த உயிரினத்தை எதிர்கொண்டிருந்தான். உண்மையில் யாட்டின் சொன்னது போல இந்த ஜாம்பி மன்னன் குறைந்தபட்சம் 8வது படியின் வலிமையை எட்டியிருந்தான். 9வது படியை எட்டவில்லை என்றாலும் அவன் 8வது படியின் உச்சத்தில் இருந்தான். ஆனால் இப்படி ஒரு வலிமையானவன் லாங் ஹாப்சனின் இரண்டு வகை தீப்பிழம்புகளால் தாக்கப்பட்டு தெளிவாக பயந்து மேற்கொண்டு தாக்குவதற்கு துணியவில்லை. ஆனால் லாங் ஹாப்சனின் தற்போதைய நிலைமையும் சிறப்பாக இல்லை. அவனது கையில் ஒரு வலி மற்றும் உடைந்த உணர்வு இருந்தது. அவனது முழு உடலும் முற்றிலும் வேறுபட்டதாக உணரப்பட்டது. அவனது எலும்புகள், உள் நரம்புகள், உள் உறுப்புகள் எல்லாமே வலியை உணர்ந்தன. இந்த ஜாம்பி மன்னனின் வலிமை உண்மையிலேயே அபரிமிதமானது. அவன் சிறந்த பதிலை அளித்திருந்தாலும் இப்படி ஒரு மேலாதிக்க எதிரியின் ஒரே ஒரு தாக்குதலில் அவன் கிட்டத்தட்ட கொல்லப்பட்டிருப்பான். லாங் ஹாப்சன் தெளிவாக அறிந்தான், இந்த ஜாம்பி மன்னன் ஆபாவை விடவும் பலமடங்கு வலிமையானவன். மேலும் இவன் ஒரு தூய தாக்குதல் வகை இறந்தவன் போல தோன்றினான். இது லாங் ஹாப்சனுக்கு மேலும் அழுத்தத்தை அளித்தது, ஏனெனில் அவன் வலிமையில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு தாக்கும் நைட் அல்ல. அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் பலவீனமாக இல்லாவிட்டாலும் ஒரு ஜாம்பி மன்னனின் நிலைக்கு இது ஒப்பிட முடியாது.